சென்னையில் நடக்கவிருக்கும் அதிசயம், அண்டர் கிரவுண்டில் மெட்ரோவுக்கு கீழே செல்லும் புதிய ரூட். கேட்கும் போதே வியப்பாக இருக்கிறது அல்லவா? இதை பற்றிய விரிவான தகவல்களை இப்பொழுது காண்போம். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தில் முதன்முறையாக பனகல் பூங்காவிலிருந்து போட் கிளப் சாலை வரை நிலத்தடி வழித்தடம் அமைய உள்ளது. இந்த வழித்தடம் நந்தனம் வழியாக செல்ல இருக்கிறது. குறிப்பாக முதல் கட்ட பணிகளின் கீழ் ஏற்கனவே இயங்கி வரும் நந்தனம் மெட்ரோ ரயில் நிலையத்தின் அடியில் ரயில் சேவைகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இந்த புதிய வழித்தடம் அமைக்கப்பட இருக்கிறது. சென்னை மெட்ரோவின் முதல் கட்ட பணிகளின் கீழ் விம்ரோ நகரிலிருந்து சென்னை விமான நிலையம் வரை தண்டவாளம் ஒன்று நந்தனம் வழியாக ஒரு ரயில் நிலையம் அமைந்துள்ளது. இரண்டாம் கட்ட பணிகளின் கீழ் பூந்தமல்லியிலிருந்து கலங்கரை விளக்கம் வரை தண்டவாளம் நான்கு நந்தனம் வழியாக ஒரு ரயில் நிலையம் அமைந்துள்ளது. இதனால் நந்தனம் பகுதியில் இரண்டு மெட்ரோ ரயில் நிலையங்கள் செயல்படும். இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் அமைக்கப்படும் இந்த நிலத்தடி வழித்தடம் பனகல் பூங்கா முதல் நந்தனம் போட் கிளப் ஆகிய இடங்களை இணைக்கிறது. இது நந்தனம் பகுதியில் முதல் கட்ட பணிகளின் கீழ் நிலத்தடி வழித்தடத்திற்கு செங்குத்தாக அதன் அடியில் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட இருக்கிறது. வருகிற டிசம்பர் முதல் வாரத்தில் பனகல் பூங்காவில் இருந்து நந்தனம் வழியாக போட் கிளப் வரையிலான ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளமுடைய நிலத்தடி பணிகளை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தொடங்க இருக்கிறது. தற்போது செயல்பாட்டில் உள்ள நந்தனம் ரயில் நிலையம் மற்றும் சுரங்கப்பாதையின் கீழ் இந்த பணிகள் நடைபெறுவதால் ரயில்வே பாதுகாப்பு ஆணையரிடமிருந்து அனுமதி பெறுவது கட்டாயமாகும். இதன் முக்கிய அனுமதியை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தற்போது பெற்றுள்ளது. இதன்படி Chennai metro rail limited C M R L அதிகாரிகள் கூற்றுப்படி நந்தனத்தில் தற்போது உள்ள சுரங்கப்பாதையின் ஆழம் சுமார் பதினாறு புள்ளி ஐந்து மீட்டர் ஆகும். இரண்டாம் கட்ட சுரங்கப்பாதை சுமார் இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட சுமார் தொண்ணூற்றி எட்டு அடி ஆழத்தில் அமைக்கப்பட இருக்கிறது. ஆகவே முதல் கட்ட சுரங்கப்பாதையின் தரைப்பகுதிக்கும் இரண்டாம் கட்ட சுரங்கப்பாதையின் உச்சி பகுதிக்கும் இடையே ஆறு புள்ளி எட்டு மீட்டர் இடைவெளி நிச்சயமாக இருக்கும். முதல் சுரங்கப்பாதை துளையிடும் இயந்திரம் தற்போது பனகல் பூங்கா நிலையத்தில் கீழிறக்கப்பட்டு வருகிறது. இந்த இயந்திரம் இன்னும் மூன்று வாரங்களுக்குள் தனது பணிகளை தொடங்க தயாராக இருக்கிறது. நந்தனம் நிலையம் மற்றும் சுரங்கப்பாதையின் பாதுகாப்பை உறுதி செய்ய நாங்களே ரோபோட்டிக் டோட்டல் ஸ்டேஷன்ஸ் எனப்படும் துல்லியமான கருவியை பயன்படுத்தி அதன் செயல்பாடுகளை தொடர்ந்து கண்காணிப்போம். இது சுரங்கப்பாதை கட்டமைப்பு, நிலைத்தன்மை மற்றும் பிற மாற்றங்கள் குறித்த உடனடி தகவல்களை வழங்கும். கோடம்பாக்கம் ரயில் நிலையத்தின் அடியில் சுரங்கப்பாதை அமைக்கும் போது நாங்கள் கையாண்டது போல இங்கும் பாதுகாப்பை உறுதி செய்ய தொடர்ந்து முயற்சி செய்வோம் என்று இங்கு வேலை செய்து கொண்டிருந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதன்படி பார்த்தால் சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்தின் அண்டர் கிரவுண்டில் புதியதாக ரூட் நிச்சயமாக மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைய இருக்கிறது. இதை பற்றிய உங்களது கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சென்னை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது லைவ் சென்னை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.